Hi friends, welcome back my channel. இது வந்து நாக சதுர்த்திக்கு வந்து நாககுல தேவர்கள் தேவிகளுக்கு வந்து அபிஷேகம் பண்ண ஒரு வீடியோ தாங்க இது. சூப்பராக இருக்கும், எல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது எதுக்காக பண்ணுறன்ற விஷயம் எல்லாம் கூட சொல்லியிருக்காங்க, ஃபுல்லாக பாருங்கள். இதனால உங்களுக்கு பெனிஃபிட் தாங்க. ஒரு நல்ல விஷயம் தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா, ஃப்யூச்சரில் யூஸ் ஆகும். அதுக்காக தாங்க நாங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு சொன்னேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அதனுடைய விளக்கம்லாம் கரெக்டாக புரியுங்க. நாக சதுர்த்திக்கு வந்து நாங்கள் நாகதேவர்களுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுங்க. இது எதுக்குன்னா, நம்ம முன்னோர்கள் வந்து பாம்புங்கள் யாருன்னா அடிச்சிருந்தாலோ அதனால் எதனா சாபம் இருந்துச்சுனாலும் அது தலைமுறைக்கு தலைமுறையாக வரும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அதனால் அந்த மாதிரி இருக்கிறவங்க அபிஷேகம் பண்ணால் அதெல்லாம் நீங்கன்னு சொல்லுவாங்க. நாகதோஷம் இருக்குது இல்லைங்களா, அவங்களும் இந்த மாதிரியெல்லாம் பண்ணலாங்க. எங்கள் முன்னோர்கள் எதனா பண்ணாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. கண்டிப்பாக எதனா பாம்பு அடிக்கிறதெல்லாம் நடந்திருக்கும். என் ஹஸ்பண்ட் கனவுலலாம் அடிக்கடிக்கு பாம்பு வர மாதிரியெல்லாம் அப்படின்னு சொல்லுவார், பாம்பு வருதுன்னு. அதனால் நான் இந்த மாதிரி பண்ணேங்க. நானும் எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா ஃப்ரெண்டு அவங்களும் சேர்ந்து தாங்க நாங்கள் இந்த சாமி நாகர் தேவர்களுக்கு வந்து பூஜை பண்ணோம். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீடியோ பார்க்குறவங்களுக்கு நாங்கள் பண்ணுறது எதுனா ராங்காக இருந்தாலும் நீங்கள் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். எங்களுக்கும் நாலு நல்ல விஷயம் சொல்லணுங்க, நாலு பேர் வேணும். அதனால தான் நான் இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணேன். வேறு எந்த மோட்டிவேஷனுக்காகவும் நான் இந்த வீடியோலாம் அப்லோட் பண்ணல. இதனால் நீங்கள் இந்த மாதிரி சாமி வீடியோலாம் யாரும் பார்க்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுங்க. இருந்தாலும் எப்படி அபிஷேகம் பண்ணுறது, பூஜை பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாம் ஒரு சிலருக்கெல்லாம் தெரிஞ்சு அவங்களும் ஃபாலோ பண்ணுவாங்க இல்லைங்களா. எங்கள் மூலியமாச்சும் ஒரு ரெண்டு பேர் சாமி கும்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லைங்களா. அதனால தாங்க நாங்கள் இந்த மாதிரி பண்ணோம். ஃபைனலாக எல்லா அபிஷேகமும் முடிஞ்சு நாங்கள் குங்கும மஞ்சள்லாம் வச்சுட்டு ஃபைனல் லுக் இதுதாங்க. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க நாங்கள் இந்த மாதிரி பூஜை பண்ணுறது. ராகுக்கு அதான் நாகக்குல தேவர்களுக்கு வந்து இந்த பச்சை பயிறுனா ரொம்ப பிடிக்குங்க. அதனால தான் நாங்கள் பச்சை பயிர் வந்து வே ஊற வச்சு வேக வச்சு எடுத்துன்னு வந்து அதுதான் நெய்வேத்தியம் பண்ணோம். அப்புறம் ரெண்டு விளக்கு லெமனில் வந்து நெய் ஊற்றி தீபம் ஏற்றி ஃபைனலாக எங்கள் பூஜை வந்து முடிச்சிட்டாங்க. நீங்களும் பக்கத்தில் கோவில் இருந்தால் கண்டிப்பாக கோயிலுக்கு போங்க, காக்காவுக்கு சாப்பாடு வைங்க, நாலு பேருக்கு அன்னதானம் கொடுங்க. தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம்னுவாங்க. அதனால் நீங்கள் அன்னதானம் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்கள் பிரச்சனைலாம் சால்வ் ஆகுங்க. அப்புறம் இல்லாதவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுங்க, போர்வை, பாய், தலைகாணி இந்த மாதிரி எடுத்து கொடுக்கலாங்க. இதெல்லாம் நல்ல பெனிஃபிட் தாங்க, உங்களுக்கே தெரியுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் வீடியோ போடணுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.